எங்கள் அண்ணா அண்ணியை மஞ்சு வந்து ஏன் இன்வைட் பண்ணலை? ஏன் உன் தங்கச்சி எங்கள் அண்ணா அண்ணியை இன்வைட் பண்ணலை?
சொல்லியிருப்பாளே, சொல்லலையா?
ஏன் இல்லை சொல்லலையே, ஏன் சொல்லலை?
தெரியல. அப்ப எனக்கு. ஹாய் எலிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ இது வந்து இப்போ தம்பி பர்த்டே ஒட்டி நிறைய பேர் நிறைய கேள்விலாம் கேட்டிருக்கீங்க.
ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா, இவங்களோட அண்ணி வந்து மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ, அந்த பர்த்டே வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க.
பர்த்டே வீடியோ, கார் எடுக்கிற வீடியோ, எல்லா வீடியோலையும் பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க.
எல்லா வீடியோலையும் எதுக்கு அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ சுந்தர் அதை பற்றி எதுவுமே போட்ட மாதிரியும் தெரியல. ஸோ உங்களுக்கு வந்து இதில் முக்கால்வாசி கமெண்ட் பர்த்டே வீடியோ போட்டதில் வந்து கமெண்ட்டில் வந்து நிறையா பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஏன் இது பண்ணல, அது பண்ணல, ஏன் இப்படி போனாங்க, ஏன் வந்தாங்க, நிறைய கேட்டிருக்கீங்க.
எஸ்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டிருந்தீங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணி மாசமாக இருக்காங்களா, மாசமாக இருக்காங்களா? தர்ஷன் பர்த்டே வீடியோவில் ஃபுல்லாக கேட்டிருந்தீங்க. சாரீ கட்டியிருந்ததுனால கேட்டிருந்தீங்களா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு சி செக்ஷன், அதனால் எல்லா யார் சி செக்ஷன் போனால் அவங்களுக்கு வயிறு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வயிறு தெரியுது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட இது வரைக்கும் சொல்லலை. ஸோ தெரியல எப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு தெரியல, அது எங்களுக்கு தெரியல.
தெரியல,
ஏன்னா சர்ப்ரைஸாக கூட அவங்க வீடியோ போடலாம், ஏதாவது மாற்றி சொல்லலாம், எங்களுக்கு எதுவுமே தெரில. பட் எங்களுக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து இது மட்டும்தான்.
மாசமாக இல்லை.
ஆமாம், அவன் அண்ணிக்கிட்ட இவங்க கேட்டு, இனிமேல் இவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் உண்டு. ரெண்டாவது வந்து இன்னொரு என்ன கொஸ்டினுக்கு 95 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, தர்ஷன் பிறந்த நாளுக்கு ஒரு தாத்தா வருவார்னு அடிக்கடி சொல்லியிருக்கீங்கல்ல, தர்ஷன் பிறந்த நாள் ஒட்டி ஒரு தாத்தா வந்திருக்காங்க, ஒரு தாத்தான்னு. இந்த தடவை ஏன் அந்த தாத்தா வரல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த தாத்தாவோட மகளுக்கோ யாருக்கோ வந்து வளகாப்பான். ஸோ அந்த டயத்தில் வர முடியலை அப்படின்னு சொன்னாங்க.
அன்னைக்கு
அது என்னன்னு எனக்கு தெரியல. பட் நாங்கள் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க அந்த மாதிரின்னு.
இல்லை, அவங்களாக தான் மெசேஜ் பண்ணாங்க.
என்னால் ஆமாம் இல்லை உடம்பு சரியில்லையான்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவர் பேசுனது வாய்ஸ் மெசேஜ் வந்து கம்மியாக கேட்டனால எனக்கு அதை சொல்ல முடியல. ஆனால் கண்டிப்பாக இடையில வந்து பார்க்குறேன், என் பேரனை வந்து நான் கண்டிப்பாக பார்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருவார். யாரை நம்புறனாலே அவரை நம்புவேன். கண்டிப்பாக வந்து தர்சனை பார்க்க கண்டிப்பாக அவர் வருவாருங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும்.
கன்ஃபார்ம்.
ஏன்னா அவர் எல்லா விஷயத்துலையுமே வந்து கண்டிப்பாக இந்த தர்சனுக்குன்னா கண்டிப்பாக வந்திருப்பார். சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அவரால் வர முடியல, இல்லாட்டி கண்டிப்பாக வந்திருப்பாப்புல. அவங்க ஊர் வந்து கோயம்புத்தூர். ஆனால் ஊர் சிவகங்கை பக்கத்தில் தான் அவங்க ஊர். பட் கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறாங்க.
வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த கமெண்ட்டுக்கு தான் 95 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க.
தர்ஷனோட கிஃப்ட் வீடியோவில் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
அந்த வீடியோவில் வந்து அந்த தாத்தா எங்கே அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம், அந்த தாத்தா வரலையா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க.
உண்மையிலே அவங்களால வர முடியலை, இல்லாட்டி கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஒன்று வளகாப்போ ஏதோ சொன்னாங்க, எனக்கு கரெக்டாக புரிஞ்சுக்க என்னால் தெரியல. அவர் பேசுனது அந்த இது வேர்டு புரியலை. ஸோ அதனால் தெரியல.
புரியுது புரியுது.
ஆனால் கண்டிப்பாக வருவார். கண்டிப்பாக வரும்போது நாங்கள் சொல்கிறோம் வீடியோ.
சொல்கிறோம். மேபி நில வைக்கும் போது கூட இன்வைட் பண்ணலாம் அவரை கண்டிப்பாக.
ஆமாம்.
ஏன்னா
அடுத்து என்ன அப்படின்னா, அந்த அன்பாக்ஸ் வீடியோவில் தான் சொல்லியிருந்தீங்க, ஏன் ராமியோ வந்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க, தங்கலை, ஏன் தங்கலை, நீங்கள் மட்டும் தங்குறீங்க, அவங்க ஏன் தங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க.
தங்கலை
அதுக்கு பதில் வந்து என்னால் சொல்ல முடியல. நாங்கள் இருக்க தான் சொன்னோம், எல்லாருமே இருக்க தான் சொன்னோம்.
நான் இருக்க சொன்னேன், நானும் அத்தையும் இருக்க சொன்னேன், மஞ்சள் இருக்க சொன்னேன், மச்சான் அக்காவும் எல்லாருமே இருங்க, இருந்துட்டு போங்க, இங்கே நிறைய இடம் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோலாம் போடலாம், vlog போடலாம், அந்த மாதிரி தான் அந்த மாதிரிலாம் சொன்னோம் நாங்கள்.
வீடியோ போடலாம், நமக்கு ஒரு கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்களாம் சொன்ன அருள்
ஸோ பட் ஆனால் இல்லை, வேலை இருக்குது, ஒர்க் வெளில ப்ரொமோஷன் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ ஓகே, அவங்க சுச்சுவேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னொரு நாள் கண்டிப்பாக இருப்பாங்க. இன்னொரு நாள் இருக்கும்போது கண்டிப்பாக vlog போடுறோம். எப்படி அடுத்த தெற்காசிக்கு வருவாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். வரும்போது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம vlogs videos எல்லாமே நம்ம போடுவோம். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து இது என்ன கொஸ்டின், இன்னைக்கு போட்ட வீடியோவுக்கு வந்து அந்த கமெண்ட் வந்துருந்துச்சு, வேலனோட பர்த்டேக்கு எங்கள் அண்ணானியை மஞ்சு வந்து ஏன் இன்வைட் பண்ணலை, ஏன் உன் தங்கச்சி எங்கள் அண்ணானியை இன்வைட் பண்ணலை, ஏன் இல்லை சொல்லலையே, ஏன் சொல்லலை, உன் தங்கச்சி தானே சொல்ல, ஏன் சொல்லலை?
சொல்லியிருப்பாளே, சொல்லலையா தெரியல. அப்படின்னு எனக்கு தெரியல, தெரில. மாமாவுக்கு 2 பேர் மாமாவுக்கு மட்டும் சொன்னால் போதும்னு நினச்சிட்டாலா என்னன்னு தெரியல.
அப்போ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் கூப்பிட்டு இன்வைட் பண்ணா,
அதான் வீட்டில் இருக்கும்போது எல்லாருக்குமே சொல்லிடுவாங்க அழைச்சி.
அப்போ எங்கள் அண்ணியும் தானே கூட இருக்காங்க, ஏன் சொல்லலை?
எல்லாரும் ஒரே வீட்டில் இருந்தனால அப்பா அம்மா
அப்போ எங்கள் அண்ணியில் கூப்பிட்டுருக்கணும், ஏன் கூப்பிடல?
தெரியல, எனக்கு தெரியல, எனக்கு நடந்ததெல்லாம் தெரியாது.
ஆக்சுவலி கூப்பிட்டாங்க. ஸோ கூப்பிட்டாங்க. வீடியோவில் வந்து எங்கள் அப்பா அம்மாலாம் வந்துருந்தாங்க. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் தாய் மாமாவோட பைக்கு வந்து வெளியில் ஸ்டக்காகி நின்றுச்சான். ஸோ எங்கள் அண்ணன் வந்து கூப்பிட போயிட்டாங்க. எங்கள் அண்ணி வந்து உள்ளே வந்து அவங்க அம்மா கூட ரித்துவையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரூம்குள்ளே. ஸோ அதனால் வர முடியல. வீடியோலாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம், அதாவது வீடியோலாம் எடுக்கலை, நான் இப்போ யாருமே வீடியோ எடுக்கலை. எங்கள் அண்ணன் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மஞ்சுவும் சரி இவங்க மாமா காளிசாரனும் சரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு தான் போனாங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பட் ஆனால் தட்டு வைக்கும்போது, தட்டில் எங்களுக்கு ட்ரெஸ் வைக்கும்போது எங்கள் அண்ணியை, எங்கள் அண்ணன் இல்லை, எங்கள் அண்ணன் வெளியே போயிருந்தா எங்கள் அண்ணியை வந்து எங்கள் அண்ணி ரூம்குள்ளே இருந்ததுனால அவங்க கூப்பிடலை. ஸோ பட் ஆனால் கூப்பிட்டாங்க. அது வந்து வீடியோவில் தெரியல,
எனக்கே தெரியலையே, கூப்பிட்டே தெரியல.
கூப்பிட்டு தெரியலையா? கூப்பிட்டாங்க. நீ வந்து வெளியில இருந்த,
நான் இல்லை அந்த இடத்துல இல்லை, வெளியில இருந்தேன்னு நினைக்கிறேன். அம்மா கூட இருந்தேனோ இல்லை வெளில இருந்தேனான்னு தெரியல.
மஞ்சு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. ட்ரெஸ் மாற்றிட்டு வரும்போது எங்கள் அண்ணனையும் அண்ணியும் வந்து இன்வைட் பண்ணாங்க அவங்க. ஸோ அதனால் கூப்பிட்டாங்க. இதை கேட்டிருந்தீங்க. அடுத்து வந்து இந்த வீடியோவில் அந்த வேலனுக்கு இன்விடேஷன் பண்ண வீடியோவில் வந்து பால் காய்ச்சுன்னு சொல்லியிருந்தீங்களே, மஞ்சுக்கு பால் காய்ச்சுன்னு சொல்லியிருந்தீங்க, என்ன பால் காய்ச்சி, மேலே வீடு கட்டிட்டாங்களான்னு கேட்டிருந்தாங்க. என்ன பால் காய்ச்சி?
மேலே வீடு கட்டல, செட்டு போட்டு டைல்ஸ் எல்லாம் போட்டு செவர் மட்டும் எழுப்பாமல் ஒரு வீடு மாதிரி மேலே கட்டியிருக்காங்க.
எஸ்,
ஸோ அதுக்கு வந்து சின்னதாக ஒரு பால் காய்ச்சி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளால் இப்போதைக்கு ஆமாம் மேபி வரும்.
நாளைக்கு அக்கா அச்சா சேனலில் கூட அது மேபி வரலாம், மேபி நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு.
நாங்கள் இந்த டயத்தில் போக முடியாதனால அண்ணன் வரேன்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு அம்மாட்ட. வரானா என்னன்னு தெரியல. அண்ணன் வரும்போது ப்ரொமோஷனுக்கு வரும்போது அப்படியே நம்ம பண்ணிக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படின்னு அம்மா சொல்லிச்சு. சரிம்மா அப்படியே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அதுதான் ஒரு வீட்டில் சொல்லியிருந்தேன். ஸோ பெரிய வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு 2 மாமனும் வராமல் போக முடியலல்ல. அதை எங்கள் அம்மா அப்படி சொன்னதை நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது டவுட்டாக இருந்துச்சு.
அது வந்து நிறைய பேருக்கு டவுட்டு. பால் காய்ச்சி என்ன பர்த்டேன்னு சொல்கிறீங்க, பால் காய்ச்சிக்கு வர முடியலன்னு சொல்கிறீங்க, இப்போ பால் காய்ச்சலான்னு சொல்கிறீங்க, என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க.
அது ஒன்றுமே இல்லை,
அதாவது இன்னைக்கு போட்ட வீடியோனா இன்னைக்கு வந்து டேட் என்ன, 17. இன்னைக்கு 17 சாயங்காலம் 6 மணி படத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஒரு படத்துக்கு போயிட்டு வந்தோம், மாமன் படத்துக்கு போயிட்டு வந்தோம். ஒரு 5:30க்கு வந்தோம். வந்ததும் ஒரு வீடியோ எடுத்துருவோம், வீடியோ எடுத்துட்டோம்னா நாளைக்கு போஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லி வீடியோ எடுக்க உட்காந்துருக்கோம்.
அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ அதனால தான் நிறைய பேர் ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க, ரெண்டு பேரும் எப்படி திடீர்னு இவ்வளோ கலரானீங்க?
யார் கேட்டாங்களா?
லட்சம்னா ரொம்ப ஆமாம், எவ்வளோ பேருக்கா, அவ்வளோ பேர்.
அப்படியா?
தர்ஷனோட பர்த்டே வீடியோலையும் சரி, நம்ம காருக்கு பூஜை போட போன வீடியோலையும் சரி, நேற்று போட்ட வீடியோலையும் சரி, அவ்வளோ பேர் கேட்டிருந்தீங்க.
காருக்கு பூஜை போட்ட வீடியோவில் வந்து நான் ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். பட் இருந்தாலும் இப்போ வந்து கொஞ்சம் கலர் இருக்கேன் இப்போ முன்னாடியோட.
கலர் ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே கலர் ஆயிட்டோம்.
நான்
ஃபஸ்ட்டு இருந்ததை விட ஃபஸ்ட்டு இருந்த ஃபோட்டோவைக்கும் இப்போ ஆட் பண்ணிங்கன்னா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேபி அந்த எதுக்கு எப்படி கலர் ஆனோங்கிறது வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வந்து நாளைக்கு இல்லை நாளை கழித்து போடுறோம்.
அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். வெளியில் போகிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். வெளியில் போனாலே கொஞ்சம் இதாக.
அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன்
இப்போ நாங்கள் படத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். வந்தோன்னு மூஞ்சி கூட கழுவல, அப்படியே உட்காந்து தான் நாங்கள் வீடியோவே பேசுகிறோம்.
பாருங்க.
நாங்கள் எதுவுமே பண்ணல.
எதுவுமே போடல, நான் மேக்கப்பே போடல.
நிறைய பேர் அதை கேட்டீங்க. அருள் சொன்னா என்கிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்கடா, உன்னையே தான் கேட்குறாங்க அப்படின்னாங்க.
அப்புறம் என்னையுமே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எதுக்குக்கா இவ்வளோ மேக்கப் போட்டிருக்கீங்க?
மேக்கப்பே போடல
தம்பி பிறந்த நாளுக்கும் சரி, தம்பி பிறந்த நாளுக்கு
உங்களுக்கு வந்து. இல்லை நானே சொல்கிறேன், அருள் வந்து இப்போ மேக்கப்பு அந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது. மேலே வந்து இந்த இதை வரைவாளா, ஆமாம், eye shadow போடுவாங்க, லிப்ஸ்டிக் வந்து போடுவாங்க, அவ்வளோதான்.
இந்த ஐப்ரோ போடுவேன், eye shadow, liner, lipstick
உங்களுக்கு இது இந்த ஐ ஷேடோ போடும் போது உங்களுக்கு ஃபேஸ் வந்து மேக்கப் போட்ட மாதிரி தெரியுது.
பிரைட்டாக தெரியும், அவ்வளோதான்.
ஆனால் இப்போ எந்த ஒரு க்ரீம் எதுவுமே இல்லை. எல்லா வீடியோலையும் பாருங்கள், அவங்க பிளாக் மார்க் மட்டும் தெரியும்.
இல்லை இந்த
நம்ம வந்து மேக்கப் போட்டால் மட்டும்தான் அந்த பிளாக் மார்க்கு தெரியாது. ஸோ வந்து இப்போ மேக்கப்பே நான் போடவே அதாரில்ல, எதுக்கு கலராக தானே இருக்குது, எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
விட்டாச்சு. சன்ஸ்க்ரீன் மட்டும்தான் போடுவேன். மெயினாக நாங்கள் ரெண்டு பேரும் கலரானது காரணம் ஒரு சன்ஸ்க்ரீமு, ஃபேஸ் பேக்கு, அப்புறம் ஒரு டோனர். இந்த மூணு என்ன என்ன எது எது எப்படி யூஸ் பண்ணணும், ஃபேஸ் அது எப்படி நாங்கள் கலர் ஆனோங்கிற ஒரு டிப்ஸை வந்து நாங்கள் சொல்கிறோம்.
முக்கியமாக ஃபேஸை வந்து முக்கியமாக பராமரிக்கணும். அதை மட்டும் நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஃபேஸும் இந்த கழுத்தும் ஒரே கலரில் இருக்கும். நல்லா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் ஃபேஸோடு சேர்த்து காது, இதோட சேர்த்து கழுத்து இது வரைக்கும். ஆனால் இதுக்கு கீழே பிளாக்காக தான் இருக்குது. ஸோ எனக்கு கை வந்து பிளாக்காக தான் இருக்குது. தெரியுதா? கை இங்கே பாருங்கள், மேலே கூட வேணாம், இந்த கையை பார்த்தீங்கன்னா பிளாக்காக தான் தெரியும். ஸோ அது தெரியும். ஏன்னா நம்ம கையில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது எதுவுமே. நம்ம ஃபேஸ்க்கு போடுவோம், கழுத்துக்கு போடுவோம், இந்த மாதிரி இருக்கனால இப்படி இருக்குது. நிறைய பேர் கிடையாது இல்லை, நேர்லே சரி ஓகே.
ஸோ அது என்னன்னு டிப்ஸு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுவோம், வெயிட் பண்ணு ஓகேவா?
நேர்லயுமே கேட்டிருக்கீங்க நிறைய பேர்.
நிறைய பேர் கேட்டிருக்கீங்க,
ஆனா கார் எடுக்கும்போது மேனேஜர் கூட கேட்டாப்புல, என்ன கலர் ஆகிட்டே இருக்கீங்களே அப்படின்னாரு. அப்படியா, எனக்கு தெரியலையே அப்படி ஒன்று அப்படின்னு.
எங்களுக்கு தெரியல, நாங்கள் மேபி உங்களுக்கு வேணா தெரியும்.
எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, அந்த மூக்கில் அடிபட்டுச்சு தெரியுமா, வெடி வெடிச்சு, அந்த ஃபங்க்ஷனில் வெடி வெடிச்சு அந்த மார்க்கே இல்லை பாருங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மார்க் தெரியுமா இருந்துச்சு. நேற்று கூட அண்ணனோட வீடியோ பண்ண வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் அவ்வளோ பெரிய மார்க், அவ்வளோ பெரிய மார்க் இருந்துச்சு.
அதுக்கு காரணம் யாரு சொல்லுங்க?
கிட்டத்தட்ட அது நடந்து ஒரு 2 மாதம் இருக்குமா.
அதுக்கு காரணம் யாரு சொல்லுங்க?
அதில் வந்து அப்படியே நான் நம்ம ஃபேஸை பாதுகாப்பு.
3 மாசமா? ஆமா.
ஊருக்கு போனேன் அப்படின்னா நான் வெளியில் அலைஞ்சிட்டே இருப்பேன். மேக்ஸிமம் இங்கே வந்து சாயங்காலம் வெளில போவேன், காலையில் கடைக்கு போவேன், தம்பி எதாவது கேட்டால் மதியம் வாங்க போவேன்.
இன்னொன்று தென்காசி ஊரோட கிளைமேட் இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி தான். கிளைமேட்டு, தண்ணி ஸ்டார்ட் ஆக போகுது, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு இப்போ? நேத்தையில இருந்து தென்காசி வந்து சீசன் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிற மாதிரியே தான் இருக்குது.
கொஞ்சம்
சூப்பராக இருக்குது. பட் ஆனால் குற்றாலத்தில் தண்ணி விழல, யாரும் வந்துடாதீங்க.
என்ன மழை பெஞ்சா வரும்.
பட்டு வேற லெவலில் இருக்குது. சும்மா சுற்றி பார்க்கணுன்னா வாங்க. காளிசனை கூட கேட்டிருந்தாங்க, இங்கே நல்லா காத்தடிக்குமோ, அந்த உங்கள் ஊருக்கு வந்தாலே ஒரு காத்தடிக்கு சல்லுன்னு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
என்ன எப்படி காத்தடிக்கு, காற்று இப்போ நல்லா அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
எங்கள் அப்பா தான் சொன்னாங்க, தென்காசினாலே காற்று நல்லா தென்றல் காற்று வீசும் அப்படின்னாங்க. அதனால தான் தென்றல் தழுவும் தென்காசி. ஸோ கலரை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து எந்த வித கெமிக்கல் எதுவுமே கிடையாது.
இவங்க சேனலில் போடும்.
ஏன் Laksharul சேனலே போடுவோம். Laksharul சேனலே மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டீங்க, இதுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடலாமா வேண்டாமான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து ஓப்பனாக சொல்கிறோம், எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
ஒரு சில பேருக்கு
நீங்கள் 100 ரூபா 200 ரூபா நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து டேமேஜ் தான் ஆகும். ஸோ இது நம்ம ஒரு 500 600 700 இந்த ரேஞ்சு போகும்போது தான் மட்டும்தான் நமக்கு சேஃப்டி. இது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். 2 பேருமே என்னென்னமோ வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஆனால் கட்ட முடியும் வாங்குவோம், முடியும் வாங்குவோம். 2 பேரும் யூஸ் பண்ணுறோம், தினமும் நைட்டு யூஸ் பண்ணுவோம். இப்போ தேவையானது சன்ஸ்கிரீன் வந்து இவங்க போடுறாங்க. இப்போ நான் 2-3 தடவை போட்டேன். அதுக்கப்புறம் அதை போடுறதுக்கு எனக்கு ஒரு மார்க்குன்னு சொல்லி போடுறது கிடையாது. பட் சன்ஸ்கிரீம்லாம் போட்டால் இதுக்கு மேலே நான் ஆவேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வெயிலில் தான் அதிகமாக அலையிறேன்.
ஆமாம், சன்ஸ்க்ரீன் போட்டால் என் ஃபேஸ் வந்து நல்லா பாலிஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ கீரமங்கலம் போனேன் அப்படின்னா பாலிஷ்.
இன்னொன்று வந்து வெயிலில் போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி டேன் ஆகும் ஃபேஸு. அந்த மாதிரி டேன் ஆகாமல் இருக்கும். நான் இப்போ வெளியில் போனாலுமே சன்ஸ்க்ரீன் போடுவேன். இந்த பான்ஸ் பவுடர் ஒன்று ரோஸ் பவுடர் வாங்கி வச்சுக்க தான் போடுவோம்.
நாங்கள் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் ரொம்ப டயர்டாகி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி டயர்டாகிடும். ஏன்னா நாங்கள் ரொம்ப ஏன்னா ரொம்ப லாங் ட்ரைவ் பண்ணுவோம்.
அதுவும் டயர்ட் ஆகுறது வந்து இந்த கண்ணு தான் ரொம்ப உள்ளே போயிடும்.
வெயில் நம்ம காரில் ஏசி போட்டு போனாலுமே அந்த வெயில் போடுறதுனால அந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதே கேட்டுட்டு இருந்தீங்க, எப்படி கலர் ஆனீங்க? நான் கலர் ஆகலை, ஃபேஸை பராமரித்தேன், அவ்வளோதான், சேஞ்ச் ஆனுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்.
எஸ், அவ்வளோதான்.
ஆனால் உண்மையிலே கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ முன்னாடியோட நான் முன்னாடி எப்படி இருந்தேனே எனக்கே அந்த மாதிரி இருக்குது. வீடியோலாம் பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கருப்பு தான், ஓரளவு கருப்பாக இருப்பேன். அது வந்து
அதுக்குன்னு கருப்பு வந்து அசிங்கம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
டேனாக இருந்தேன் நான், ரொம்ப டேனாக இருந்தது. நம்ம வேலை பார்க்குறேன் அது அந்த மாதிரி இருந்தனால ரொம்ப இருந்துச்சு. வீட்லேயே இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது,
இப்போ கீரமங்கலத்தில் இருந்து இப்போ வந்தப்போ கூட இவங்க ஃபேஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப டேன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் டல்லாகிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப பராமரிக்கலை. இந்த நம்ம இங்கே இருக்கும் போது எல்லா திங்ஸும் இங்கே இருக்குது. கீரமதுரை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. ஸோ நம்ம நார்மலாக இருக்கும் போது வெயில் அலைஞ்சது, வீட்டுக்கு அலைஞ்சது, தண்ணி அடிக்க, அதுதான் அங்கே போக தொப்பி போட்டு தான் இப்போ யூஸ் பண்ணுறேன்.
இன்னும் நீங்கள் எங்கே போனாலுமே தொப்பி போட்டு தான் போவாங்க வெளியில். ஆமாம், ஃபுல்லாக.
அதுவா என்னன்னு தெரில, அது கூட இருக்கலாம். இப்போ மேக்ஸிமம் தொப்பி தான் யூஸ் பண்ணுறேன்.
எனக்கு தெரிஞ்சு ஃபேஸில் வெயில் படாமல் இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு வெயில் படாமல் இருக்கிறதுனால தான் மேபி நிறைய சேஞ்சஸ் வந்து இவங்க ஃபேஸில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கருக்கா
ஓகே, கொஸ்டின் ஆன்சர் வீடியோன்னு சொல்லி நிறைய ஸ்கின்னு பிரைட்டை பற்றியே நம்ம ஸ்கின் ஒயிட்டினை பற்றியே நம்ம நிறைய பேசிட்டோம்.
யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். வீடியோ போடுறோம் உங்களுக்கு வேணாம்.
வேணா ஒரு 2 நாள் கழிச்சு இல்லை நெக்ஸ்ட் மந்த் கூட போகிற மாதிரி கூட பார்க்குறோம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் கார் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறீங்க.
கார் டூர் போட்டுருவோம் கண்டென்ட்டு. இப்போ கார் வந்து நிறைய ப்ராடக்ட் மாமா வந்து ஆர்டர் போட்டு வாங்க சொன்னாப்புல. திடீர்னு நிறையா ப்ராடக்ட் எல்லாமே ஆர்டர் போட்டோம்.
சீட்டு வர மாற்றிக்கிறோம்.
சீட்டு வரலாம் இன்னும் 2-3 நாள் ஆகும், திங்கக்கிழமை ஆகும்.
அப்படியா? ஓகே.
ஸோ அது தைக்க கொடுத்துருக்கோம் சீட்டு வரம் எல்லாமே. அவர் இது பேஸ் வேரியண்ட்டு தானே, மேக்ஸிமம் எல்லாமே மாற்ற சொல்லிட்டாங்க, சின்ன சின்னதாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பெஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக கார் டூர் வந்து கூடிய விரைவில் வரும்.
2 கார் டூருமே போட்டுருவோம்.
2 கார் டூர், ஒரு கார் டூர் போட்டாச்சு.
நம்ம கார் தான்.
இந்த கார் டூரை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்ம நார்மலாக உள்ள பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த கார் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. உண்மையிலே நல்லா இருக்குது கார் ஓட்டுறதுக்கு எல்லாத்தையுமே. மைலேஜ் எவ்வளோ கொடுக்குன்னு தெரில, 52, 60, 70, 80 இல்லை 80 கொடுக்குற மாதிரி பக்கத்தில் தான் போனோம்.
இன்னும் லாங் நாங்கள் போகவே இல்லை. சாமி கும்பிடா கூட நாங்கள் போகவே இல்லை. இன்னும் சாமி கும்பிடனா குலதெய்வ கோயில் கூட போகலை இன்னும்.
இந்த ஒரு மாதம் குலதெய்வம் கோயில் போகல. இந்த ஒரு மாதம், அந்த ஒரு 5 6 மாதம், 6ஆம் மாதம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம எல்லாமே கோயில் போகலாம் மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். அடுத்த நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு சைஸு கண்டென்ட் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்கள். அது மாதிரி செய்ய முடியாதுன்னு பார்த்துருவோம். நான் அடுத்த வீடியோவில்
வெளியில் எங்கேயாவது போனோம் ஃபங்க்ஷன்லாம் வந்துச்சுன்னா கூட ஓகே கண்டென்ட் ஏதாவது இருக்கும்.
வீடியோ போடலாம்,
ஸோ அடுத்து வந்து மேலே ரூஃப் போகிறதா எப்போன்னு தெரியல. அடுத்து வந்து நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வீடியோ வந்து எதிர்பாராமல் வந்துக்கிட்டு இருக்கு.
வீடியோ வரும்.
கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷன்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
ஒரே அலையிற மாதிரி இருக்குது. ஆண்டவன் பார்த்துப்பார்.
ஸோ பரவாயில்ல, இருக்கட்டும், பார்ப்போம்.
ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul.
பாய்.
பாய்.